வணக்கம். பல பலவென பொழுது விடியும் போது ராஜாவின் கார் காரைக்காலை தாண்டி திருமலைராயன் பட்டினம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த பக்கம்தானே சுந்தரேசன் ஊர் பெயர் சொன்னான் நிரவி என்று காரை நிறுத்தி எதிரில் வந்த பைக்காரரிடம் கேட்டான். நிரவி இங்கு ஒரு ஊர் இருக்காமே, எப்படி போகணும் என்று. அதோ ரைட்டில் ரோடு போகுது பாருங்க, அது வழியா போனா நிரவிதான் என்று சொல்லிய பைக்காரர் வேகமெடுக்க காரை வலது பக்கமாக திருப்பினான் ராஜா. வளைந்து நெளிந்து சென்ற சாலை வழியே காரையை செலுத்தினான். பாதை முடியும் இடத்தில் சட்டென ஊரும் தென்பட்டது. பரந்த கிளை பரப்பிய ஆலமரத்தைச் சுற்றி கடைகள், தேநீர் கடை, முடி திருத்தகம், பெட்டி கடை என மிக சிலரே நடமாடிக்கொண்டும் இருந்தனர். ஊர் இன்னும் முழுமையாக விழிக்கவில்லை. தேநீர் கடையில் தேநீர் வாங்கி வாசலில் இருந்த பலகையில் உட்கார்ந்தான். சூடாக தொண்டையில் இறங்கிய தேநீர் இதமாக கொஞ்சம் தெம்பாகவும் இருந்தது. வேறு எதுனா வேணுமா சார்? சூடா இட்லி இருக்கு, பரோட்டா இருக்கு, ரொம்ப தொலைவிலிருந்து வர்ற மாதிரி களைப்பா இருக்கீங்களே என்று டீ ஆற்றியபடி கடைக்காரர் கேட்டார். வேண்டாம், டீ மட்டுமே போதும் என்று காசை கொடுத்து விட்டு கேட்டான். இங்கே பஞ்சாபசேக ஐயர்னு ஒருத்தர் இருக்காமே, அவர் வீடு எங்கே இருக்கு? அந்த கடைக்காரர் டீ ஆற்றுவதை நிறுத்திவிட்டு அவரை ஏறெடுத்து பார்த்தார். ராஜாவின் சிவந்த நிறத்தையும் முகத்தையும் பார்த்தவர், ஓ, நீங்க அவங்க ஆளா? துஷ்டிக்கு வந்திருக்கீங்களா என்றார். இது துஷ்டியா என்று திடுக்கிட்டான் ராஜா. ஆமாங்க, ஐயர் நேற்று ராத்திரியே இறந்து போயிட்டாரே, அதுக்கு தானே வந்திருக்கீங்க. பாவம், அவர் மகன் வரணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. மகன் வந்தாதானே எல்லா காரியமும் நடக்கணும். என்னது, இறந்துட்டாரா? என்ன சொல்றீங்க? ஆமாம். அவருடைய வீடு எங்கே இருக்கு? அதோ தெற்கால சிவன் கோயில் இருக்குல்ல, அதை ஒட்டி ஒரு தெரு போகும் பாருங்க, அதில் கடைசி வீடு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சாவு வீடாச்சே, தெருவில் கொஞ்சம் சனமும் நிற்கும் என்றான். வேகமாக காரையை எடுத்து கிளம்பினான் ராஜா. அந்த வீடுதான் பழைய வீடு. திண்ணை கரை பெயர்ந்து மேலே ஓடுகளும் சரிந்து மூங்கில் குச்சிகளும் நீட்டிக்கொண்டிருக்க, இற்று போன தூண்களும் சுவரும் எந்த மலைக்கோ இடிந்து விழ காத்திருந்தன. வாசற்படியிலும் திண்ணையிலும் இருப்பு கொள்ளாமல் தவித்தபடி 7-8 பேர். சற்று தள்ளி டிவிஎஸ் வண்டியின் அருகில் பொறுமை இழந்து அடிக்கடி கைகடிகாரத்தை பார்த்தபடி கடுகடுத்த முகத்துடன் சாஸ்திரிகள். காரில் வந்து இறங்கிய ராஜாவை ஏறெடுத்து பார்த்தனர். நான் சுந்தரேசனுடைய நண்பர் என்று தயக்கத்துடன் கூற, சுந்தரேசன் வரலையா என்று காரின் உள்ளே எட்டி பார்த்தனர். உள்ளே போங்க, எப்போதான் அவன் வரப்போறான், ராத்திரி போன உசுறு, எவ்வளோ நேரம்தான் போட்டு வச்சுக்கிறது என்று முணுமுணுத்தார்கள். சலிப்பான குரல்களை கடந்து மெல்ல குனிந்து உள்ளே வந்தான். வீட்டின் உட்புறம் இன்னும் மோசமாக இருந்தது. மேடும் பள்ளவுமாக தரை, ஓடுகள் உடைந்து கூரை ஆங்காங்கே பெத்தல் பெத்தலாக பல் இளித்தது. பஞ்சாப சேகையரை தாழ்வாரத்தில் படுக்க வைத்திருந்தனர். ஒரு காலத்தில் உயரமும் பருவமாக இருந்திருக்க வேண்டும். சுந்தரேசனும் உயரம்தானே. அவர் இப்போது முகமெல்லாம் பஞ்சு பஞ்சாக அடைத்திருக்க, உள்வாங்கிய கண்களும் ஒட்டி உலர்ந்த தேகவுமாக எலும்புக்கூடாக கடந்தார்.
தலைமாட்டில் சுருட்டியிருந்த அழுக்கு துணி மூட்டையை அசைத்தாள் ஒரு பெண். மாமி, சுந்தரேசனோட ஃப்ரெண்டா வந்திருக்காரு பாருங்க என்று. மூட்டையும் அசைந்தது. தலையை தூக்கி இடுக்கிய கண்களால் பார்த்தாள் கல்யாணி அம்மாள். கணவரைப் போலவே சுருங்கிய மேனி, பஞ்சாக பறந்த தலை. யாருன்னு தெரியலையே, முனங்கலாக வந்தது குரல். நான் சுந்தரேசனோட நண்பன். நண்பனா? கூட வேலை பார்க்குறீங்களா? ஒரு வினாடி யோசித்தவன் ஆமாம் என்றான். சுந்தரேசன் ஏன் வரல? தந்தி கிடைச்சது இல்லையா? கிடைச்சிதானே நீங்கள் வந்திருக்கீங்க. ஃபோன் செய்தா சுவிட்ச் ஆஃப்னு வருதாமே, ஏன் இன்னும் அவன் வரலை என்றாள் சுந்தரி அம்மாள். தொண்டையே செருமிக் கொண்டான் ராஜா. அவன் இப்போ சென்னையிலே இல்லை, ஆஃபீஸ் வேலையா வடக்க போயிருக்கான். அங்கே இருக்கிற ஊரில் டவரே இருக்காது. தேதி சொல்லவும் முடியலை, மொபைலில் பேசவும் முடியல, அதான் நான் வந்தேன் என்றான். அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது, எப்படி இத்தனை கோர்வையாக பேச முடிந்தது என்று. சற்று மௌனமானாள் கல்யாணி. கொஞ்சம் என் கூட வரியா என்று கையூன்றி எழுந்தவள் கொல்லை பக்கமாக நகர்ந்தாள். அவளை பின்தொடர்ந்தான் ராஜா. கொல்லைப்புறம் செடிகள் நீரின்றி காய்ந்து கிடந்தன. கால் வைக்க முடியாமல் இலை சரகுகள். கிணற்றுச் சுவரில் சாய்ந்து கொண்டாள் கல்யாணி அம்மாள். சுந்தரேசனுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்கிற சுந்தரேசன் எங்களை பற்றி சொல்லியிருப்பான். இங்கே நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சுப்பா. வீட்டு பேர்லையும் கடன் வாங்கி அடைக்க முடியாமல் மூழ்கி விட்டது. அடுத்த மாதம் காலி செய்யும் சொல்லிட்டாங்க. சுந்தரேசுக்கும் அங்கே சொற்ப சம்பளம் தானாமே, அதுலேயும் வாயை கட்டி வைத்த கட்டி தான் எங்களுக்கு ஏதோ அனுப்புவான். அவனும் தான் பாவம், என்ன செய்வான்? ஏற்கனவே அரை வயிறு தான் சாப்பிடுவோம். மாமாவுக்கு உடம்பு முடியாமல் போயிட்டுது. இப்போது 2 மாசமாக பணம் அனுப்புறதும் இல்லை. வேலை பார்க்குற இடத்துல என்ன பிரச்சனையோ. மாமாவோட சாவுக்கு நோய் மட்டும் காரணம் இல்லைப்பா, பசி பட்னி தான் காரணம். நாங்கள் சாப்பிட்டு 2 நாள் ஆகுது. அளவும் தெம்பில்லாமல் விசுமினால் கல்யாணி அம்மாள். நெஞ்சே வெடித்து விடும் போல இருந்தது ராஜாவுக்கு. நடுங்கும் மெல்லிய விரல்களால் அவன் கையை பற்றி கொண்டாள் கல்யாணி அம்மாள். செலவுக்கே சங்கடம், சொல்லவே சங்கடமாக இருக்குப்பா. இப்போ மாமாவை கொண்டு போய் நெருப்பு வைக்கக்கூட காரியம் செய்யக்கூட கையில் ஒரு பைசா இல்லைப்பா. கல்யாணி அம்மாவின் சுருங்கிய கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. சுளீர் என்றது ராஜாவுக்கு. கவலைப்படாதீங்கம்மா, நான் இருக்கேன்ல. மாமாவுக்கு செய்ய வேண்டியது எல்லாம் குறைவில்லாமல் நான் செஞ்சிடுறேன். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல. இப்போ நடக்க வேண்டிய காரியம்தான் முக்கியம். சுந்தரேசனுக்காக காத்திருக்க வேண்டாம், ஆக வேண்டியதை பார்ப்போம் என்றான் ராஜா. கல்யாணி அம்மாளை பரிவுடன் அணைத்தபடியே உள்ளே வந்த ராஜா பணம் செலவழிக்க ஆள் ரெடி என்று தெரிந்தவுடன் பரபரப்பும் ஏற்பட்டது. அங்கே அடுத்த ஒரு மணி நேரத்தில் யாரோ பங்காளி கொல்லி போடவும் முன்வர பஞ்சாபசேக ஐயர் சுடுகாடு நோக்கி பயணமானார். வீடு கழுவியதும் புறப்பட தயாரான சாஸ்திரிகளை பிடித்து திண்ணையில் உட்கார வைத்தான். மறுநாள் செய்ய வேண்டிய சடங்கு என்று எதெல்லாம் கேட்டுவிட்டு அதற்கான பணத்தையும் கொடுத்தான். அடுத்த நாள் சுடுகாட்டில் பால் ஊற்றி அஸ்தி சேகரித்தனர். அதன் பின்பு 10 நாள் காரியங்களுக்கும் முதல் நாளே பணம் கொடுத்து குறைவில்லாமல் செய்யவும் சொன்னான். 10ஆம் நாள் ஒன்றன் சவடி சுபம் என்று எல்லாவற்றுக்கும் பார்த்து பார்த்து பணம் செலவழித்தான்.
பக்கத்து டவுனில் காரைக்காலில் லாட்ஜில் தங்கியிருந்து தினமும் இரவு வந்து மறுநாள் சடங்குக்கு பணம் கொடுத்துவிட்டு உடனே திரும்பி விடுவான். எல்லாம் முடிந்து தங்கியிருந்த ஓரிரு உறவினர்களும் கிளம்பிவிட கல்யாணி அம்மாள் மட்டும் தனியாக வீட்டின் முற்றத்தில் உட்கார்ந்திருந்தாள். என்னம்மா, எல்லாம் குறைவில்லாமல் நடந்து முடிஞ்சதில்ல என்று கேட்டபடி கல்யாணி அம்மாவின் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தான் ராஜா. கல்யாணி அம்மாள் கண் கலங்கினாள். ஆதரவுடன் அவன் தோளை பற்றியும் கொண்டாள். நீ யாரோ எவரோ தெரியல, சுந்தரேசன் வேற வரலையே, கையிலையும் காசு இல்லையேன்னு தவிச்சிட்டு இருந்தப்போதான் கடவுள் மாதிரி வந்த, எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்ச, ஒரு வாய் தண்ணீர் கூட இங்கே நீ குடிக்கலையப்பா. சுந்தரேசன் வந்திருந்தா கூட இப்படி செஞ்சிருப்பானான்னு தெரியல. நல்லா இருப்பேடா குழந்தை, பகவான் உனக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டாருடா. சற்று நெகிழ்ந்தான் ராஜா. நானும் உங்க பிள்ளைந்தாமா, அவன் இடத்துல இருந்து செய்ய எனக்கு உரிமை இல்லையா? அது இருக்கட்டும், மேற்கொண்டு என்ன செய்ய போறீங்க? என் கூட சென்னைக்கு வந்துடுறீங்களா என்று கேட்டான் ராஜா. ஆமாப்பா, நான் கூட அதான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இனிமே இங்கே என்ன இருக்கு எனக்கு? சுந்தரேசன் திரும்பி வர வரைக்கும் உங்கள் வீட்டிலே ஒரு ஓரமாக ஒண்டிட்டு இருக்கனே. என் வீட்லையா என நெளிந்தான் ராஜா. கொஞ்ச நாள் தானப்பா, அப்புறம் எனக்காக ஒரு ரூம் பார்த்து கொடு, உனக்கு சுமையாக இருக்க மாட்டேன்ப்பா. அப்பளம் இடுவேன், வடம் பிழிவேன். சென்னையில் இது மாதிரி செஞ்சால் நல்லா சம்பாதிக்கலான்னு என் கணவன் சொல்வார். முடிஞ்ச அளவு செய்து உனக்கு உதவியாக இருப்பேன்பா என்றான். உங்கள் பிள்ளை நான் இருக்கும்போது நீங்கள் ஏமா கஷ்டப்படணும்? அங்கே ஒரு டீசெண்டான ஹோமில் உங்களை சேர்க்க ஏற்பாடு செஞ்சுட்டேன். ஹோமா? ஆசிரமாப்பா? இல்லைம்மா, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. அனாதை ஆசிரமம்லாம் இல்லைம்மா. வசதியானவங்க கூட வீட்டில் பார்த்துக்க முடியாமல் பெரியவங்களை அங்கே தான் சேர்ப்பாங்க. மாதம் மாதம் பணம் கட்டிடுவோம். உங்களுக்காக தனி ரூமு, ஃபேனு, அட்டாச் பாத்ரூமு, டிவின்னு எல்லா வசதியும் இருக்கும். சுட சுட சாப்பாடு வேளா வேலைக்கு உங்கள் ரூமுக்கு தேடியே வரும். அங்கேயே கோவில், பிரார்த்தனை ஹால், பஜனை அப்படின்னு பொழுது நல்லா போகும். வார வாரம் மெடிக்கல் செக்கப்பும் உண்டு. அப்புறம் மாமாவோட அசியை காசிலையும் கங்கையிலையும் கரைக்கவும் ஏற்பாடு செஞ்சுட்டேன். ஹோம்லேயே உங்களை பத்திரமா காசிக்கு அழைச்சிட்டு போய் வருவாங்க. இதுக்கெல்லாம் ரொம்ப செலவாகுமேப்பா. உங்களுக்கு அந்த கவலை வேண்டாமா, அது என்னுடைய பொறுப்பு. ரொம்ப நல்ல மனசுப்பா உனக்கு. இதுக்கெல்லாம் பதிலுக்கு என்னால் என்ன செய்ய முடியும்? சுந்தரேசன் வந்ததும் உன்னை பற்றி சொல்லணும். எப்போ வருவான்? 2-3 மாதம் ஆயிடுமா? அது சொல்ல முடியாதம்மா. வேலையும் ஆகலாம், கூடவும் ஆகலாம். சட்டென எழுந்து வெளியே வந்த ராஜா அதன் பிறகு கல்யாணி அம்மாளை அழைத்து கொண்டு ஹோமுக்கு வந்தான். இந்த இல்லம் கல்யாணி அம்மாவுக்கு ரொம்பவும் பிடித்து போய்விட்டது. எல்லா வசதிகளும் கூடமாட பேசி பழக அவரையொத்த மூதாட்டிகளும் இருந்தனர். காசிக்கு போய் வர குரூப்பான பயணத்துக்கும் ஏற்பாடு செய்திருந்தனர். பிடிச்சிருக்காமா என்றான். ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. எனக்காக ரொம்ப மெனக்கற. என்னாலேயே பதிலுக்கு மனசார வாழ்த்ததான் முடியும். நல்லா இருப்பப்பா கண்ணா. உங்க அம்மா அப்பா ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இப்படி ஒரு பிள்ளையை பெற்றிருக்காங்களே, எந்த குறையும் இல்லாம நல்லா இருப்பேடா. ராஜாவின் தலையை தொட்டு வாழ்த்தினாள். அவசரமாக கண்ணீரை துடைத்து கொண்டான் ராஜா. சரிம்மா, நான் போய் ரிஜிஸ்டர்ல கையெழுத்து போட்டுட்டு வரேன் என்று கிளம்பினான். மேலாளர் ஒரு பெரிய லெக்சர் புத்தகத்தை பிரித்து வைத்தார். பெயர் சொல்லுங்க. கல்யாணி அம்மா. வயது 70. கணவர் பஞ்சாபசேக ஐயர். இப்போ உயிரோட இல்லை. ஒரே மகன் சுந்தரேசன், அவனும் இறந்துட்டான். அப்போ நீங்க யாரு? உறவினரா நண்பரா? ரெண்டுமே இல்லைங்க.
பார்க்க போனால் கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு முன்பு தான் அவங்க யார் எவ்வளோன்னு எனக்கு தெரியும். மேலாளர் நிமிர்ந்தார். அப்போது எதுக்கு இவங்களுக்காக முழு பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டீங்க? கடன் சார், நன்றி கடன். புரியலையே. சொல்கிறேன் சார். 15 நாளுக்கு முன்னாடி சென்னையில் நானும் என் மனைவியும் என் அம்மாவோட கடை தெருவுக்கு வந்தோம். கார் கதவை திறந்து என் அம்மா 2 அடி தான் வச்சிருப்பாங்க. அப்போது அவங்கள நோக்கி ஒரு பைக் சீறிட்டு வந்தது. நான் பதறி போய் உறைஞ்சு நின்றுட்டேன். அப்போது அந்த வழியாக போன ஒரு இளைஞன் மின்னல் மாதிரி பாய்ந்து என் அம்மாவை பின்னால் தள்ளி விட்டான். பைக் வேகமாக கடந்து போய்விட்டது. எல்லாம் சில நொடியிலேயே நடந்தது. என் அம்மா நூலிழையில் உயிர் பிழைச்சதை உணரவே எனக்கு சில நொடிகள் ஆயிட்டு. நானும் என் மனைவியும் கீழே விழுந்த என் அம்மாவை எழுப்பி உட்கார வச்சு அவங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சது தான் அந்த இளைஞனை பற்றிய நினைவே எனக்கு வந்தது. அவனை போய் பாருடா, என் அம்மா பதறினாங்க. என் அம்மாவை தள்ளி விட்டு காப்பாற்றின அந்த இளைஞன் தடுமாறி ரோட்டில் விழுந்து மயங்கி கிடந்தான். ரோட்டில் இருந்த ஒரு கூரான கல் பின் மண்டையில் குத்துனதால ரத்தம் ஏராளமாக வெளியேறிடுச்சு. அப்படியே அவனை தூக்கி காரில் போட்டு நர்சிங் ஹோமில் சேர்த்தோம். மனைவியை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அம்மாவோட அவன் நினைவு திரும்புறதுக்காக காத்திருந்தோம். 2 மணி நேரம் கழித்து கண் விழிச்சான். மெதுவாக திக்கி திக்கி அவனை பற்றியும் சொன்னான். அவன் பேர் சுந்தரேசன், அப்பா பஞ்சாபசே ஐயர்னு, அம்மா கல்யாணி அம்மான்னு. 2 பேருமே காரைக்கால் பக்கத்தில் நிரவின்னு ஒரு ஊரில் இருக்காங்கன்னு சொன்னான். ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம்னு சொன்னான். சுந்தரேசனுக்கும் இவங்க சுமாரான, இங்கேயும் அவருக்கு சுமாரான வேலை தான். அதுவும் இப்போ வேலையும் போய்விட்டது. வேற வேலை தேடிக்கிட்டு இருந்திருக்கான். நான் அவனுக்கு ஆறுதல் சொன்னேன். நல்லபடியாக பொழைச்சி எழுந்துரு, அப்புறம் நானே உனக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி தரேன்னு சொன்னேன். எங்கள் அம்மாவை காப்பாற்றிருக்க நான் உனக்கு நன்றிக்காக உனக்கு எந்த உதவி வேணும்னாலும் செய்ய காத்திருக்கேன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். அவன் கண் கலங்க என்னை பார்த்து கும்பிட்டான். டாக்டர்கிட்ட அவனை நல்லா கவனிச்சுக்கும்படி சொல்லிட்டு மருத்துவ செலவுக்கு பணத்தையும் கட்டிட்டு வீட்டுக்கு வந்தேன். இரவு 10 மணிக்கு எனக்கு ஃபோன் வந்தது. தலையில் குத்துன கல் ஆழமாக குத்துனதால மூளை பாதிச்சிருச்சு, இரத்த குழாய் வெடிச்சு இறந்து போயிட்டதாக சொன்னாங்க. பதறி போயிட்டேன். என்னை காப்பாற்ற போய் அவன் உயிரே விட்டுட்டானேன்னு அம்மா புலம்புனாங்க. உடனே என்னை அவங்க ஊருக்கு போய் அவங்க அம்மா அப்பாவை கையோடு கூட்டி வந்து பிள்ளைக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்யவும் ஏற்பாடு பண்ணினாங்க. என்னை போய் பண்ணுன்னு என்னை விரட்டி அனுப்பிச்சாங்க. நானும் ராத்திரியிலேயே காரில் கிளம்பி பொழுது விடிய அவங்க ஊருக்கு வந்தேன். அங்கே போய் பார்த்தா பிள்ளை இறந்த அதே நேரத்தில் அப்பாவும் இறந்து கிடந்தார். அங்கே இருந்த வறுமை சூழ்நிலை என் மனசை ரொம்பவே பாதிருச்சு. அதனால் சுந்தரேசன் இறந்ததை அவங்க அம்மா கிட்ட சொல்லாமலேயே அவங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டியதை நானே செலவழித்து செய்ய சொன்னேன். அவன் வேலை விஷயமா வடநாட்டுக்கு போயிருக்கிறதா போய் சொல்லி அவங்க அம்மாவையும் கையோட கூட்டி வந்து உங்கள் ஹோமில் சேர்த்துட்டேன் என்று கூறி முடித்தான். மேலாளர் சிலையாக உறைந்திருந்தார். ஐயோ, பிள்ளை செத்ததே அவங்களுக்கு தெரியாதா? தெரியாது சார். அவங்க நிரவிக்கு போய் நிலைமையை பார்த்ததும் என் அம்மாவுக்கும் மனைவிக்கும் ஃபோன் செய்து விவரத்தை சொல்லி சுந்தரேசனுக்கு அவங்க முறைப்படி இறுதிக்கடன் செய்ய ஏற்பாடும் செய்ய சொல்லிட்டேன். இந்த அம்மாவுக்கு பிள்ளை இருந்த செய்தி தெரியவே வேண்டாம் சார். ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி சமாளிச்சிடுவேன். இனி அவங்களுக்கு பிள்ளையா இருந்து காப்பாத்துறது என் பொறுப்பு என்றார். மேலாளர் நெகிழ்ந்தார். ரொம்ப பெரிய மனசு சார் உங்களுக்கு. எனக்கு என்னன்னு போய்கிட்டே இருக்கிற இந்த காலத்தில் ஒரு அம்மாவை தத்தெடுக்கிற பெரிய மனசு யாருக்கும் வராது சார். இதில் உங்கள் பேர், அட்ரஸ், ஃபோன் நம்பர் எழுதுங்க. ஆயிரத்தில் ஒருவன் சார் நீங்கள் என்று பாராட்டினார். ராஜா எழுத மேலாளர் அதிர்ந்தார். என்ன சார் உங்கள் பேர் ராஜா முகமது இக்பால்னு எழுதுறீங்க, நீங்கள் முஸ்லீமா? ஆமாம், அதனால் என்ன? நீங்கள் முஸ்லீம், அவங்க இந்து பிராமின். நீங்கள் எப்படி சார் அவங்கள அம்மா என்று சொன்னதும் தடுத்தான் ராஜா. அன்னைக்கு புயல் மாதிரி வந்து என் அம்மாவை காப்பாற்றினானே சுந்தரேசன். அப்போ அவன் எங்கள் அம்மாவை என்ன மதம் என்ன ஜாதின்னு பார்த்தா வந்தான் ஓடி வந்து காப்பாற்றினான்ல. ஒரு அம்மாவை காப்பாற்றணுங்கிற வெறி மட்டும்தானே அவனை ஓடி வர செஞ்சது. நர்சிங் ஹோம்லேயே கண் விழித்ததுமே அவன் கேட்ட முதல் கேள்வியே அம்மா நல்லா இருக்காங்களான்னு தான். அவங்களுக்கு அடி ஒன்றுமே படலையேன்னு தான் கேட்டான். அவன் பார்க்காத பேதத்தையும் நான் ஏன் சார் பார்க்கணும்? உலகத்தையே அம்மாங்கிற சொல்லுக்கு ஜாதி மதம் இனம்னு எதுவுமே கிடையாது சார். அதுக்கு ஒரே அர்த்தம் அன்பு தான் சார். எங்கள் அம்மாவுக்கு உயிரை கொடுத்த அவனுக்கு நான் செய்ய வேண்டிய காணிக்கை கடைசி வரை அவனோட அம்மாவை பார்த்துக்கிறது தான். நான் வரேன் சார், எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கங்க. சிரித்தபடி வெளியேறினார் ராஜா. கை கும்பிட்டபடி எழுந்து ராஜாவுக்கு விடை கொடுத்தார் மேலாளர். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.